அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மடங்கொள் வாழை குதிகொள்ளும் மணமலர் பொய்கை சூழ் திடம்கொள் மாமறையோரவர் மல்கிய சிக்கலுள் விடம்கொள் கண்டத்து வெண்ணெய் பெருமானடி மேவிய அடைந்து வா மும்மடி யாரவர் அல்லல் அறுப்பரே என்று திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற ஸ்ரீ வேல்நெடுங்கண்ணி அம்மன் சமேத ஸ்ரீ நவநீதேஸ்வரர் கோவில்தான் கந்தர் சஷ்டியின் நான்காவது நாளான இன்று நாம் காண இருப்பது. நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் எனும் ஊரில் சமயக்குரவர்களால் பாடல் பெற்ற பழமை வாய்ந்த இக்கோவிலில் சிங்கார வேலவர் வீற்றிருக்கும் சந்நிதி தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். ஏனெனில் சூரபத்மனை வதம் செய்ய சக்தியிடமிருந்து முருகன் வேல் பெற்ற ஸ்தலம் இந்த சிக்கல் தலம். சிக்கலில் வேல் பெற்று திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் என்பர். சிக்கல் சிங்காரவேலன் ஆலயம் முருகப்பெருமான் திருக்கோவில்களில் மிக முக்கியமானது. காரணம், ஆறு படை வீடிற்கு அடுத்தபடியாக ஏழாவது படை வீடாய் இருக்கும் அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றது. இந்த கோவிலின் தல வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. புராணங்களின்படி இந்த இடம் ஒரு காலத்தில் மல்லிகை காடாக இருந்தது. தேவலோகத்து பசு காமதேனு ஒரு சமயம் இறைச்சி உண்டபோது சிவபெருமானால் புலியாக ஆகும்படி சபிக்கப்பட்டது. பிற்பாடு சாப நிவர்த்திக்காக சிவபெருமானை வேண்டிய பொழுது மனமிறங்கிய சிவபெருமான் பூலோகத்தில் மல்லிகை வனம் உண்டு, அங்குள்ள தலத்தில் நீராடி அங்குள்ள இறைவனை வணங்கினால் சாபம் நீங்கும் என அருளினார். அதன்படியே இங்கு வந்து குளம் அமைத்து நீராடிய போது அதன் மடியிலிருந்து பால் பெருகி குளம் முழுவதும் பால் பொங்கியது. அதனால் இந்த குளம் பால் குளம் ஆனது. தேங்கிய பால் குளத்தில் இருந்து வெண்ணெய் திரண்டது. சிவனின் ஆணைப்படி வசிஷ்ட மகரிஷி இங்கு வந்து இந்த பால் குளத்தில் இருந்து வெண்ணெய் எடுத்து அதனால் ஒரு லிங்கம் செய்து பூஜை செய்தார். பூஜை முடிந்ததும் அந்த லிங்கத்தை நகர்த்த முயன்றார். ஆனால் அந்த லிங்கம் அந்த இடத்திலேயே ஒட்டி கொண்டது, நகரவே இல்லை. இதன் விளைவாக வசிஷ்ட மகரிஷி அந்த இடத்தை சிக்கலாக கருதினார். அதனாலேயே இந்த தலத்துக்கு சிக்கல் என்று பெயர் வந்ததாம். சுயம்புவாய் இப்படி சிவபெருமான் வெண்ணெய்நாதராய் நவநீதீஸ்வரர் என்ற பெயருடன் இங்கு எழுந்தருளியுள்ளார். விஸ்வாமித்திரர், அகத்தியர், நாரதர், காத்யாயனர், முசுகுந்த சக்கரவர்த்தி ஆகியோர் இந்த தலத்தில் வந்து வழிபட்டுள்ளனர். இத்தலத்திற்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. மகாபலியை அழிக்க திருமால் வாமன அவதாரம் எடுத்தபோது இத்தலம் வந்து சிவனை வழிபட்டு ஆற்றல் பெற்றாராம். எனவே இந்த கோவிலில் பெருமாளும் கோலவாமன பெருமாள் என்ற திருநாமத்துடன் தனி சந்நிதியில் அருள் பாலிக்கிறார். தேவர்கள் சூரபத்மனிடமிருந்து தங்களை காக்க வேண்டி திரிசடை செய்து வேண்டிக் கொண்டனராம். அதனால் இத்தலத்தில் அன்னை உமையவள் முருகப்பெருமானுக்கு சூரனை வதம் செய்ய சக்தி எனும் வேல் வழங்கியதால் வேல்நெடும் கண்ணி எனும் சக்தியாயதாட்சியாக நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். அதனால் சிக்கற் சிங்காரவேலவர் கோவில் அம்மனின் 64 சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. முதல் நாள் சிங்காரவேலர் சிக்கலில் அம்பாளிடம் வேல் பெற்று மறுநாள் திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்ததாக புராணம் கூறுகிறது. ஐப்பசி மாதத்தில் கந்தசஷ்டி விழா இந்த தலத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வேல் பெற்று கொண்டு வீராவேசத்துடன் செல்லும் நாளன்று சிங்காரவேலரின் முகத்தில் வியர்வை துளிகளை காணலாம். அந்த அதிசயம் இன்றளவும் இந்த திருத்தலத்தில் நடைபெறுகிறதாம். சிக்கல் சிங்காரவேலரை தரிசித்தால் சிக்கல்கள் யாவும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். இங்கு மரகத லிங்கம் உள்ளது கூடுதல் சிறப்பாகும். வெண்ணெய்நாதருக்கு அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் உச்சிக்கால பூஜையின் போது வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து பக்தர்கள் வழிபடுகின்றனர். சிவன் மற்றும் விஷ்ணு சன்னதிகள் ஒரே இடத்தில் அமைந்துள்ள அரிய கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த கோவிலில் முருகப்பெருமான் அம்மையப்பருக்கு நடுவில் வீற்றிருந்து அருள் புரிகிறார். அதனால் சிங்காரவேலர் குழந்தை வரம் அருள்பவராக இங்கு வணங்கப்படுகிறார். உற்சவமூர்த்தி வடிவில் சிங்காரவேலர் வள்ளி தெய்வ யானையுடன் இங்கே அருள் பாலிக்கிறார். சிக்கல், எட்டுக்குடி, எண்கண் ஆகிய 3 தலங்களிலும் உள்ள முருகப்பெருமானின் விக்கிரகம் ஒரே அமைப்புடன் இருப்பதால் ஒரே சிற்பியால் செதுக்கப்பட்டது என்பர். தெய்வீக அருள் பெற்று சிலை வடித்த அந்த சிற்பி வேறு ஒரு சிலையை இது போன்று செய்துவிடக்கூடாது என்பதால் அவனது கட்டை விரலை சோழ மன்னன் வெட்டியதாக வரலாறு காணப்படுகிறது. இத்தல முருகனை பற்றி அருணகிரிநாதர் 2 பாடல்களை பாடியுள்ளார். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, சிங்கார வேலனுக்கு அரகரோகரா.
கந்தனும் வருவான், காட்சியும் தருவான், கவலையை நீ விடுவாய் மனமே. கனவிலும் நினைவிலும் அவன் திருநாமத்தை மறவாமல் நீ இருப்பாய் மனமே, மறவாமல் நீ இருப்பாய். சிக்கலில் வேலெடுத்தான் சிங்கார வேலனானான், செந்தூரில் போர் புரிந்தான் சூரனையே வதைத்தான். சரவணன் அவனே சண்முகன் அவனே சிவசக்தி வடிவானவன் முருகன் சிவசக்தி வடிவானவன். தணிகையிலே அமர்ந்தான் தத்துவங்கள் சொன்னான், தந்தைக்கு குருவானான் தமிழுக்கு துணையானான். தரணியில் புகழோடு திருமறைகள் போற்ற சுவாமிமலை நின்றான் தகப்பன் சுவாமியாக நின்றான்.
பழமதை கேட்டான் பழனியிலே அமர்ந்தான், பக்தர்களை அழைத்தான் அருள் ஞான பழம் தந்தான். பழமுதிர் சோலையில் அழகுடன் அமர்ந்தான், பரங்குன்றில் மணமாலை சூட்டி கொண்டான். திருப்பரங்குன்றில் மணமாலை சூட்டி கொண்டான். கந்தனும் வருவான் காட்சியும் தருவான், கவலையை நீ விடுவாய் மனமே. கனவிலும் நினைவிலும் அவன் திருநாமத்தை மறவாமல் நீ இருப்பாய் மனமே, மறவாமல் நீ இருப்பாய்.
வேலவா வேலவா வேல்முருகா வா வா, வேலவா ஷண்முகா முருகா முருகா, வேலவா ஷண்முகா முருகா முருகா. வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வள்ளி மணவாளா குஞ்சரி மணாளா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா, வண்ணமயில் வாகனா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேலவா ஷண்முகா முருகா முருகா, வேலவா ஷண்முகா முருகா முருகா. சுராதிசூரா சுப்பிரமணிய தேவா, சுராதிசூரா சுப்பிரமணிய தேவா, ஷண்முகா சரவணா முருகா முருகா, ஷண்முகா சரவணா முருகா முருகா. வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா ஷண்முகா முருகா முருகா, வேலவா ஷண்முகா முருகா முருகா.